முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல்.
This is the first time in my life this has happened.
மலரே நெஞ்சில் நின்றாடும் முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல். நீ பாடம்மா, நீ பாடம்மா.
அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வலியை மறக்கக்கூடிய வகையில் அற்புதமாக இந்த பெண்மணி பாடிக்கிட்டு இருக்காங்க. சீதாலட்சுமி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த பெண்மணிக்கு மார்பக புற்றுநோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு மயக்க மருந்து, மருத்து போற ஊசிலாம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அந்த வலியை மறக்கக்கூடிய வகையில் அவங்க இளையராஜாவுடைய பாடலை பாடிக்கிட்டு இருக்காங்க.
முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல். நீ பாடம்மா, நீ பாடம்மா.
எங்கும் ராஜா எதிலும் ராஜான்ற மாதிரி அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த வலியை மறக்கக்கூடிய வகையில் கற்பூர பொம்மை ஒன்று அப்படின்ற எஸ்பிபி சாருடைய வாய்ஸில் வரும்ல, அந்த பாடலை பாடிக்கிட்டு இருக்காங்க. ஃபீமேல் விஷயம் வந்து சுஷீலா அம்மா பாடியிருப்பாங்க. ஸோ சுஷீலா அம்மா பாடின அந்த பாடல் நிறைய பேருக்கு, அதுவும் தாய்மார்களுக்கெல்லாம் இந்த பாடல் ரொம்பவே பிடிச்சிருக்கும். சின்ன வயசுல பசங்களுக்கெல்லாம் அம்மா வந்து பாடின ஒரு தாலாட்டு பாடல் தான். அப்படி இருக்கும்போது இந்த கற்பூர பொம்மை ஒன்று இந்த பாடலை இந்த அம்மா அழகா பாடிட்டு இருக்காங்க. அதுவும் மார்பக புற்றுநோய்க்காக ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில்
This is the first time in my life this has happened.
மலரே நெஞ்சில் முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல்.
அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இந்த ஆப்ரேஷன் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது டாக்டர்ஸே மெய் மறந்து போயிட்டாங்க. மிஸ்ஸஸ் சீதாலட்சுமி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த பெண்மணி ட்ரைன்டு கிளாசிக்கல் சிங்கரா, அது மட்டும் இல்லாமல் இவங்க டீச்சரும் கூட அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க வந்து பல பேர் மனசை கொள்ளடிச்சிருக்காங்க அவங்களுடைய கரேஜ்னால. அந்த ஆப்ரேஷன் மேற்கொள்ளும் போது இவங்க பாடின இந்த பாடல் இணையத்தில் வைரலாக ஷேர் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை ஹாஸ்பிட்டலே வெளியிட்டதாக குறிப்பிட்டிருக்காங்க. கான்ஃபிடன்ஸ் மனசுல இருந்தா போதும், எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ள முடியும். அப்படிதான் தனக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த வலியை மறக்கிறதுக்காக ராஜா சாருடைய இசையில அமைக்கப்பட்ட கற்பூர பொம்மை ஒன்று பாடலை இவங்க அவ்வளோ அருமையாக பாடுறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் ஒரு தன்னம்பிக்கையோட இன்ஸ்பிரேஷனாக இந்த வீடியோ பார்க்குறாங்க. தனக்கு மார்பக புற்றுநோய்க்காக அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருக்கும்போது கற்பூர பொம்மை ஒன்று பாடலை முணுமுணுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பெண்மணியுடைய இந்த காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை தினேஷாக என் கூட கமெண்ட்ல தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலுடைய சம்பிரதாயத்தை பண்ணுங்க. அதாவது லைக், கமெண்ட், ஷேர், Subscribe. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கப்பா.
முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல்.
This is the first time in my life this has happened.
மலரே நெஞ்சில் நின்றாடும் முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல். நீ பாடம்மா, நீ பாடம்மா.
யாருக்கா அது தலையில இலை இருக்கிறது கூட தெரியாம டீ குடிக்கிறா?
ஐயோ இருங்க இருங்கண்ணா, என்ன தலையில இலங்க இருக்கு.
என்ன யாரா நீ? எல்லாம் இருக்கா? என்ன சின்ன பிள்ளை மாதிரி நீ என்ன என்ன நினைச்சிருக்கிற நீ?
என்ன இலை இருந்துச்சுண்ணே தலையில, அதனால எடுத்தாங்க.
ஆந்திரா నుంచి தமிழ்நாடுக்கு சினிமால பண்ணலாமன்னு நினைச்சு வந்துட்டா ரொம்ப நாள் கஷ்டப்படுறான். யாரும் ஒரு நமக்கு வாய்ப்பு கொடுக்காம, ஊருக்கு போகாம, ஃபேமிலிக்கு சோறு போடாம எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. நான் ஆந்திரா నుంచి தமிழ்நாடுக்கு வரக்கு முன்னாடி கோபமே இல்லை. என்னமோ வடிவேல் சார் தலைமையில கை வச்சு அந்த அந்த காமெடி பண்ற பாரு, அங்க నుంచి ஏதோ ஒரே இது இருக்கிற மாதிரி கம்பீரம் இருக்கிற மாதிரி இருக்கு.
நீங்க ஸ்டண்ட் மாஸ்டர் தானே ஃபர்ஸ்ட் ஆனோம்.
அம்மா சார் சண்டு மாஸ்டர் தான். எத்தனை ஹீரோ கூட நான் ஃபைட் பண்ணிட்டேன், மூஞ்சே தெரியல. அண்ணா கூட வடிவேல் அண்ணா கூட காமெடி பண்றா. தமிழ்நாடு மொத்தம் எல்லாருக்கும் ரீச் ஆயிடுச்சு. நீ 2.50, நான் 2.50, அவர் 2.50, இவர் 2.50, ஆக மொத்தம் 10 ரூபாய். அரே மாப்பிள்ள இந்த மூக்குல பஞ்சு வச்சு பஸ்ஸில் போன மாதிரி இருக்கணும்.
Ticket ticket
ticket ticket அண்ணன் வராரு, வடிவேல் அண்ணன் வராரு. முன்னோட குரு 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 பார்க்கறது ஆன்றா, யார் அந்த மலை குரங்கன்னு சாரு சொல்றது. சட்டை வர்றது, பேண்ட் வர்றது. நீ பேண்ட் அவரா சட்டை அவரா, நீ ஆமுல நான் ஆமுல, என்னடா இந்த குரங்கு இங்க ஓடுறாரு சார். எத்தனோ ஆபீஸ்ல ஏறி இறங்கி 2-3 சைக்கிள் கண்டமாயி போச்சு, சுத்தி சுத்தி சுத்தி. ஆனா நான் விடல, நான் முழுக்கிச்சு பண்ணிட்டே இருக்கு.
அந்த சைக்கிள் தானே.
அப்படி இல்லைன்னா நடிகர் ஆக முடியாது சார். இப்போ நிறைய பேர் காசு கொடுக்குறியா, படத்தில் பண்ணுறியா, காசு கொடுத்து படத்தில் சான்ஸ் தரா, இல்லைன்னு இல்லைன்றான். முன்னாடி அப்படி இல்லை. உனக்காக ஓடோடி வந்து, உனக்காக ஓடோடி வந்து, அப்படி ஓடி ஓடி ஆந்திரா నుంచి தமிழ்நாடுக்கு வந்து நான் ஒரு பயிற்று ஐயி பயிற்று விட்டு வடிவேலையா கூட காமெடிக்கு வந்து பாரு. ஏ அப்பா அம்மா புண்ணியம் சார், அது இல்லைன்னா யாரும் வெளியில வர முடியாது சார்.